டிரைவர்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல்கள். சென்னை அனைத்து ஓட்டுநர்களுக்கும் வணக்கம். ஓட்டுநர்கள் தேவை. ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், அம்பத்தூர், மாதவரம், மீஞ்சூர், போரூர், மணலி மற்றும் ஆவடி போன்ற பகுதிகளில் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய். விருப்பம் உள்ளவர்கள் கீழே தெரியும் நம்பருக்கு கால் செய்யவும். ஃபோர் ஸ்டார் ஹோட்டலில் ஓட்டுவதற்கு நல்ல அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. உணவு, உடை மற்றும் தங்குமிடம் இலவசம். விருப்பம் உள்ளவர்கள் கீழே தெரியும் நம்பருக்கு கால் செய்யவும். திருவள்ளூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள முழுநேர வேலைக்கு ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் டிரைவர்கள் தேவை. இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் கீழே தெரியும் நம்பருக்கு கால் செய்யவும். அடையார், இசிஆர், ஓஎம்ஆர் மற்றும் கல்பாக்கம் போன்ற பகுதிகளில் முழு நேர மற்றும் அரை நேர வாகனம் ஓட்ட ஓட்டுநர்கள் தேவை. ஒரு நாளிற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். மேலும் விவரங்களுக்கு கீழே தெரியும் நம்பருக்கு கால் செய்யவும். அம்பத்தூர் எஸ்டேட்டிற்கு ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் லோடு வேன் மற்றும் லாரி போன்ற வாகனங்கள் ஓட்ட டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம், பேட்டா மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழே தெரியும் நம்பருக்கு கால் செய்யவும்.